திருச்செந்தூர் வந்து முருகருக்கு மட்டும் கிடையாது, மிகப்பெரிய அளவுக்கு பெருமாளோட சக்தி அங்கே வேலை செய்யுது.
பெருமாளுக்கும் உகந்ததா?
ஆ பெருமாளுக்கு இப்பயும் சூரசம்காரம் நடக்கும் போது முருகப்பெருமான் சூரனை வதம் பண்ணுறதுக்கு போக முன்னாடி இங்கே பெருமாள் வந்து அவருக்கு சக்கரம் கொடுத்து அனுப்புறார்.
முருகரை நம்பி நீங்க முருகா எனக்கு நீ எல்லா விஷயத்திலும் நீ இரு முருகா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் முருகர் மேல ஆணையா சொல்றேன், நீங்க தோக்க மாட்டீங்க. உண்மையா முருகர் பக்தர் யாருமே முருகர் தோக்க வைக்க விட மாட்டார்.
அவங்க எந்த முருகனை போடலாம் அப்படின்னு அவங்களாவே குழம்புனாங்க. திருச்செந்தூர் முருகனை தான் மலேசியாலே நாங்கள் போட்டது.
குழந்தை இல்லாம ரொம்ப நான் முருகர்கிட்ட தான் வந்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணி ரொம்ப அ- அழுது ரொம்ப வேண்டிக்கிட்டேன். வெற்றி வேர் வேலும் சேவர் கொடியும் ரெண்டும் என் கையில வந்து தந்தாங்க. தந்துட்டு நீ வ- என்ன நினைக்கியோ கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லி என் கையில வந்து கொடுத்தாங்க. அது கொடுத்து நாற்பத்தஞ்சாவது நாள் எனக்கு வந்து நான் ஸ்கேன் பார்க்கும்போது எனக்கு டாக்டர் வந்து உங்களுக்கு ட்விங்ஸ் வந்து இருக்குது.
உண்மையிலே திருச்செந்தூர் முருகன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்பவும் விட மாட்டார். ஆனாலும் நேற்று எனக்கு ரொம்ப முடியல, என்னால் தாங்கவே முடியல. அம்மா அப்பா யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதில் ஒரு வார்த்தை வந்து என் வாழ்க்கையை மாற்றுது. எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு நான் இந்த பாடல் சொல்லி அவங்க பாடி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான்.
நெஞ்சில் ஒரு கால் நினைப்பின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார்க்குங்கிறது அருணகிரிநாத திருமுருகாற்று படையில சொன்னதுதான். முருகான்னு நீங்க ஒரு அடி எடுத்து வைங்க, மயில் விட்டு கீழே இறங்கி முருகர் நம்மளுக்காக பத்தடி எடுத்துட்டு வருவாருங்கிறது தான் உண்மை.
நல்லா கேட்டுங்க, முருக பக்தர்கள் துன்பப்பட்டு துடிக்கும் போது முருகர் பார்த்துக்கிட்டு உங்களால் எந்த வகையில் ஹெல்ப் பண்ண முடியுமோ யாரோ ஒருத்தர் அனுப்பிட்டு தான் இருப்பார். எந்த சூழ்நிலையிலுமே உங்களை புதைக்கிற அளவுக்கு சூழ்நிலை இருந்தாலும் முருகரை நம்பாமல் மட்டும் போயிடாதீங்க.
என்னோடய குழந்தைகளுக்கு பத்து ரூபாய்க்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நாள் திருச்செந்தூருக்கு வந்தேன். வந்து முருகரை கும்பிட்டுட்டு சன்னதி கொடிமரத்தில் உட்காந்து மனவேதனையோடு அழுதுட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் முருகர் கொடுத்துருக்காரு. நான் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிறார். அடுத்து நம்மளோட முருகர் அழைக்கிறார் எங்க சார்?
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் அழகனுக்கு, கார்த்திகை மைந்தனுக்கு, பரமசிவன் பாலகனுக்கு, பார்வதி மைந்தனுக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு.
அரோகரா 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 அரோ.